எருமை தான் தண்ணியில் கிடக்குது. இந்த போன டைம் இங்கே வந்து பார்க்கும்போது யானை இருந்துச்சு. இந்த டைமு எருமை மட்டும்தான் இது. யானைங்களையும் காணோம், ஒன்றையும் காணோம். எல்லாம் தண்ணி நிற்கிறதுனால வெளியே வரல. இப்படியே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. மலைக்குள்ளே தண்ணி இருந்தால், தண்ணி இல்லைன்னா எல்லாம் ரோட்டில் வந்து நிற்கும். கர்நாடகாரன் தண்ணி திறந்து விட்டான்னா திறந்து விடலாண்ணே, எங்களுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது. வேணா அவனை தி கேளுங்க, திருப்பி விட்றான் அந்த பக்கம் கொஞ்சம். மழையில் பேஞ்ச வர தண்ணி இதெல்லாம் அவன் திறந்து விட்ட தண்ணி இல்லை, பாலாற்றுல மழை பெஞ்சு வர தண்ணி இது. கர்நாடகா தண்ணி. பாடா நைட்லாம் பார்த்தீங்கன்னா யானைங்க தான் தண்ணி குடிக்க வரும். ஏன்னா மலைக்குள்ளே தண்ணி இல்லாத பட்சத்தில், இப்போ தான் மழை பெஞ்சிருச்சு இல்லை, அதனால் வராதுங்க. மலைக்குள்ளே தண்ணி இல்லைன்னா எல்லா யானைகளும் இங்கே தான் இருக்கும். ஒரு ஆறு மணிக்கு வந்தால் நல்லா சுற்றி பார்த்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். என்ன கர்நாடகாரன் தண்ணி திறந்து விடல, மழை பெஞ்சப்போ வந்த தண்ணி தான் இதெல்லாம். மழை எப்படி இருக்குது பாருங்க. அடடடடட. மழை பெஞ்சு தண்ணி வரலைனாலும் இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம. ஏய் யார் அவன் தண்ணியில் ஆடிட்டு இருக்கிறான்?
அவர் வந்துட்டு போனதுக்கு அடையாளம். பல வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க மாட்டேங்குது. அது என்னடா அந்த ஆடு மாடு மானு இதுங்க தான். காட்டுக்குள்ள கோயிலா? இது என்ன புது கதையாக்குதே, பார்த்துருவோம். கிளாக்காய் மரம் காய் வைக்கல. கிளாக்காய் இது இல்லை, இதான் நினைக்கிறேன். காய் வந்தால் தான் நம்ம கண்ணு தெரியும்.